ஒரு தேவர் சமுதாயத்தை பத்தி ஒரு தேவர் பத்தி எடுக்கும் பொழுது அவரு நல்லபடியா காட்டுங்க, அவரோட வாழ்ந்து எப்படியெல்லாம் வாழ்ந்தாரு, எந்த அளவுக்கு இந்த நாட்டு மக்களுக்காக தமிழ் மக்களுக்காக இருந்தாருன்னு பெருமையா எடுக்கிறதுல எந்த தவறும் இல்லை. ஆனால் இன்னொரு சமுதாய தலைவர் இப்போ குறி குறிப்பிட்டு சொல்ல போனா இமானுவேல் சேகர் அவரை வந்து ஒரு கமௌண்டரா காட்டுறதும், அதே சமயத்துல காமராஜர் ஐயா வந்து இவங்க காமராஜர் ஐயா வந்து நம்ம முத்துராமலிங்க தேவர் தான் வந்து ஆட்டுக்குட்டி வாங்கி கொடுத்ததாகவும் எதுக்கு பொய்யான ஒரு தகவலை வெளிப்படுத்தணும்? கான்ட்ரவர்சி ஆகிறதுக்கு என்ன பண்ணணும்? மாரி செல்வராஜ், ப ரஞ்சித் போன்றவங்க மாதிரி படம் எடுக்கணும். அப்படி படம் எடுத்தா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வியாபார ரீதியா ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற எண்ணம் தான், வேற எதுவும் இல்ல. இந்த டைரக்டருக்கும் வேற கதை யோசிக்க தெரியாது. இந்த மாதிரி ஏதோ தேசிய தலைவரோட ப படம் எடுத்து, புரியுதுங்களா? ஆனா வாழை சுமந்து நாடாரு, தேவரு, தேவேந்திரகுல எல்லாருமே வாழை சுமந்த கதை தான். குழந்தைகள் சின்ன பையனா இருக்கும்போது பள்ளிக்கூடங்கள் போகும்போது அது பார்ட் டைம் ஜாபா போயிட்டு இருந்தவங்க தான் தென் மாவட்டங்கள்ல. ஆனால் குறிப்பிட்டு ஒரு சமுதாயத்தை மட்டும் வச்சு அவங்க நாங்கெல்லாம் இப்படி எல்லாம் வாழ்ந்தோம், இப்படி எல்லாம் நான் கஷ்டத்தை அனுபவிச்சோம், இந்த மாதிரி வாழ்க்கையை தான் நான் இருந்தேன், இப்படியெல்லாம் நான் வந்து ஜாதினால கஷ்டப்பட்டேன், இப்படியெல்லாம் அஹ் சிரமப்பட்டேன்னு எடுக்கிறதும், அதே சமயத்துல பைசன் படத்துல ஆஹ் மனத்தி கணேசன் பட கதையை எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் வெங்கடேஷ் பண்ணையார் கதையையும் ஆஹ் பசுபதி பாண்டியன் அவர்களோட கதையையும் எடுத்து இந்த படத்துல வச்சு அந்த கதை அந்த கபடிங்கிற மேட்டர் ஒரு சின்னதா ஹரிநாடார் அவர்கள் வந்து வழக்கு தொடுத்ததுல வந்து அது சரியான முறையில வழக்கு தொடுத்திருக்காரு. என்னன்னு சொன்னா நம்ம வந்து என்ன இந்த ஒரு எங்களுக்கு காமராஜர் ஐயாவை இழிவுபடுத்தும் விதமாகத்தான் இருக்குன்னு சொல்லிதான் அவர் வழக்கு கொடுக்குறார். அதுல என்னன்னா ஒரு சீன்லயே வந்து பாத்தீங்கன்னா காமராஜர் படிக்கல, அதுக்கு உனக்கு அந்த தகுதி இல்லைன்னு சொல்ற மாதிரி வசனங்கள் இருக்கு. அதே சமயத்துல ஆட்டுக்குட்டி வந்து காம காமராஜர் ஐயாவுக்கு பரிசளித்ததா தேவரையா பரிசளித்ததாவும் இருக்கு. அந்த காட்சிகளை நீக்கணுங்கிற இதுல என்ன தவறு?
ம், ம்.
அவர் வந்து படத்தை பேன் பண்ணணும்னா படத்தை தடை செய்யணும்னு சொல்றதுக்கு இப்ப படம் ரிலீஸ் ஆகி இப்ப படமே ஓடல, எங்கேயும் ஓடல.
ம்.
அப்படி இருக்கும்போது படத்தை தடை செய்யணும்னா காட்சிகள் நீக்கிட்டு நீங்க ஓடிடில விடுங்க. ஓடிடி எப்படியும் விற்பாங்கல்ல.
நம்ம பண்ணை இயற்கை அங்காடி. தொடர்புக்கு எண்பத்தி ஏழு ஐம்பத்தி நான்கு நாற்பத்தி நான்கு தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி ஒன்பது.
உலகில் எங்கு பிறப்பினும் தமிழ் கற்கலாம், கற்பிக்கலாம். Learn and teach Tamil from world wide. Avvaiyar Padasalai dot O R G.
T N media நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு மரியாதைக்குரிய சதா நாடார் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரிடம் தற்போது வெளியாகி இருக்கிற தேசிய தலைவர் திரைப்படம், அந்த திரைப்படத்திலே காமராஜர் குறித்த சர்ச்சைக்குரிய சில கருத்துக்கள் இடம்பெற்றிருக்கிறதாக ஒரு செய்தி, அது குறித்து விரிவாக கேட்டறிய போறோம். ஐயா வணக்கம்.
சார் வணக்கம்.
ஒரு ஒரு திரைப்படங்கள், அதுவும் குறிப்பாக தலைவர்களுடைய திரைப்படங்கள் ஒவ்வொரு முறை வெளியாகும் போது ஏதாவது ஒரு சர்ச்சை உருவாகிடுது. இந்த தேசிய தலைவர் திரைப்படம் அப்படிங்கிறது உண்மையிலே தேவர் சார்ந்து சரியாக வந்திருக்குதா அந்த திரைப்படம்?
கண்டிப்பா.
ஒரு சில கருத்துக்கள் தேவரை சரியா காமிச்சிருக்காங்களா இல்லையான்ற அளவுல பேசப்படுது. திரைப்படம் பாத்தீங்களா? உங்களுடைய அபிப்பிராயம் என்னவா இருக்கு?
ஆஹ் திரைப்படம் பார்த்தேன். ஆஹ் என்ன ஒரு விஷயம்னா, சமீப காலமா பாத்தீங்கன்னா இது ஒரு வியாபாரமாவே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அதுல நடித்தவர் அந்த சமுதாயத்தை சார்ந்தவர் இல்ல, தேவர் சமுதாயத்தை சார்ந்தவர் அல்ல. ஒரு தேவர் சமுதாயத்தை பத்தி ஒரு தேவர் பத்தி எடுக்கும் பொழுது அவரு நல்லபடியா காட்டுங்க, அவரோட வாழ்ந்து எப்படியெல்லாம் வாழ்ந்தாரு, எந்த அளவுக்கு இந்த நாட்டு மக்களுக்காக தமிழ் மக்களுக்காக இருந்தாருன்னு பெருமையா எடுக்கிறதுல எந்த தவறும் இல்லை. ஆனால் இன்னொரு சமுதாய தலைவர், இப்போ குறி குறிப்பிட்டு சொல்ல போனா இமானுவேல் சேகர், அவரை வந்து ஒரு கமௌண்டரா காட்டுறதும், அதே சமயத்துல காமராஜர் ஐயா வந்து இவங்க காமராஜர் ஐயா வந்து நம்ம முத்துராமலிங்க தேவர் தான் வந்து ஆட்டுக்குட்டி வாங்கி கொடுத்ததாகவும், எதுக்கு பொய்யான ஒரு தகவலை வெளியப்படுத்தணும்? ஒரு கான்ட்ரவர்சி ஆக்குனா வியாபார ரீதியா போய் பார்ப்பாங்க, படத்தை வெற்றி பெற வச்சிடலாம், கான்ட்ரவர்சி ஆச்சுனாவே படத்தை தேடி தேடி எல்லாரும் போய் செய்வாங்க, அதனால ஓடிடில நல்ல ரேட்டுக்கு வித்தரலாம், எஃப்எம்எஸ்ல நல்ல ரேட்டுக்கு வித்தரலாம் அப்படின்னு ஒரு மாயை உருவாக்கிட்டாங்க. இதுக்கெல்லாமே மூல காரணம் மாரி செல்வராஜ் போன்ற ஆஹ் உங்களுக்கு தெரியும் நல்லா, இப்போ படம் எடுத்திருக்காங்களே மாரி செல்வராஜ் எடுத்த படம் பைசன் திரைப்படம், அதுல எப்பேற்பட்ட அஹ் கதையா நம்ம ஒரு இப்போ ஒரு புனையப்பட்ட கதையினாலும் ஒரு இது கற்பனை கதைன்னு போட்டாலும் கூட மக்களுக்கு தெரியாதா இந்த கேரக்டர் யாரு, இந்த கேரக்டர் யாரு, இவங்க எல்லாம் யாருன்னு? இப்ப தேசிய தலைவர்ல குறிப்பிட்டு அஹ் காமராஜர் ஐயா பேரையும் அஹ் நம்ம இமானுவேல் சேகர் பேரையும் எல்லாத்தையும் வந்து இவங்க இவங்களை நல்லா பெரிய ஆளா காட்டணும், இவங்களை பெருசா காட்டணும் அப்படிங்கறக்காக எதுக்கு மத்த அஹ் சாதி தலைவர்களையும் நம்ம வந்து காமராஜரே ஒட்டுமொத்த தமிழர்களுடைய தலைவர், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் நல்லா சிந்திச்சு பாருங்க, இன்னைக்கு சமுதாயம் நாடார் சமுதாயத்தோட மனித கடவுளா தான் நம்ம பாக்குறோம், புரியுதுங்களா? அப்போ அவரு இவர்கிட்ட வந்து நம்ம வந்து ஆடு வாங்கி இவருதான் ஆடை பரிசா கொடுத்ததாகவும் அதுக்கு ரசீது கொடுத்ததாகவும் எப்படி இழிவுபடுத்தி காட்டுமோ அப்படி காட்டக்கூடாதுல்ல. முத்துராமலிங்க தேவர் கண்டிப்பாக சிறை சென்றவர், அவர் அவர் வந்து இந்த மக்களுக்காக நல்லது பண்ணக்கூடியவர், நல்லது பண்ணியிருக்கார், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் காம காமராஜரை எப்படி காட்டணும், அதே சமயத்துல அவரு அஹ் தேவேந்திர குலர் சமுதாயத்தின் மனித கடவுளா பார்க்கக்கூடிய இமானுவேல் சேகர் நீங்க எப்படி காமிச்சிருக்கணும்? இப்போ அப்போ ஒற்றுமையை குலைக்கணும் ச இதாதான் இருக்கே. தே தேவரா இருக்கட்டும், நாடா இருக்க நாடாரா இருக்கட்டும், தேவேந்திர குலரா இருக்கட்டும், இப்போ சூழல்ல திருநெல்வேலி தென் மாவட்டங்களையும் சரி இந்த கட்ட கட்டமைப்புல இந்த காலகட்டத்துல ஒற்றுமையா இருக்காங்க. ஆனா அதுக்கு இந்த மாதிரி படங்கள் வருவதனால என்ன ஆகுதுன்னா ஒரு கிளர்ச்சி ஏற்படும், ஒரு பிரச்சனை ஏற்படும். இதுக்கு நான் இப்ப சதா நாடார் ஒரு குரல் கொடுக்குறேன், அண்ணன் ஹரிநாடார் அவர்கள் கோர்ட்ல வந்து நீதி நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்திருக்காரு. இது மாதிரி இப்போ எனக்கும் தேவர் சமுதாய தலைவர்களுக்கும் நல்லிணக்க நல்ல நல்லிணக்கத்தோட ஒற்றுமையா வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இப்போ நான் ஹரிநாடாரா இருக்கட்டும், மற்ற தேவர் சமுதாயத்தை சேர்ந்த தலைவர்களும் ஒற்றுமையா இருக்காங்க. இப்படி படங்கள் வருவதனால நாங்க ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கிறோம், சரிங்களா? அப்படி இருக்கும்போது ஒரு கசப்பான சம்பவம் நடக்கும் இல்லையா? ஏதோ ஒரு விதத்துல இப்ப நாளை முன்ன தேவர் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு தலைவர்களை பார்க்கும்போது நம்ம ஒரு வழக்கு கொடுத்துட்டோம், அவங்க எப்படி மூஞ்சி பாக்குறது அப்படிங்கிற மாதிரி ஒரு நமக்கும் ஒரு குற்ற உணர்வு வரும். அதே சமயத்துல அவங்களுக்கும் ஒரு குற்ற உணர்ச்சி இருக்கும். நம்ம சமுதாய தலைவர் ஒரு படம் எடுத்தா இப்படி பண்றாங்களே, இப்படி செய்யறாங்களே அப்படின்னு. இதெல்லாம் தவிர்க்கணும். இந்த கான்ட்ரவர்சியா படம் எடுத்தா ஜெயிச்சிடலாம், ஒரு ஒன்றரை கோடி ரெண்டு கோடி ஒரு எண்பது லட்சம் போட்டு படம் எடுக்கிற படம் எடுத்தா அந்த படத்தை வியாபார ரீதியா ஜெயிக்கிறோம், ஒன்லி கான்ட்ரவர்சி. அந்த கான்ட்ரவர்சி ஆகிறதுக்கு என்ன பண்ணணும்? மாரி செல்வராஜ், ப ரஞ்சித் போன்றவர்கள் மாதிரி படம் எடுக்கணும். அப்படி படம் எடுத்தா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வியாபார ரீதியா ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற எண்ணம் தான், வேற எதுவும் இல்ல. இந்த டைரக்டருக்கும் வேற கதை யோசிக்க தெரியாது. இந்த மாதிரி ஏதோ தேசிய தலைவரோட ப படம் எடுத்து அவங்களுக்கு நல்ல அந்த தேவர் சமுதாயத்துல மூணு கோடி பேரு தமிழகத்துல இருக்கிறதாகவும் அவங்க வந்து எல்லாரும் படத்தை பார்த்துருவாங்க. அந்த தேசிய அந்த தேவர் சமுதாய கம்யூனிட்டி சார்ந்த தலைவர்களை ஒரு ஆடியோ லான்ச் கூப்பிடுறது, அவங்கள பேச வைக்கிறது. அதே சமயத்துல அஹ் அந்த அவங்களும் படம் பார்க்காம பேசிடுவாங்க. படத்தை பார்த்தாங்கன்னா அவங்களுக்கும் புரிஞ்சு, இது என்னப்பா இப்படி தப்பா பண்ணி வச்சிருக்கீங்கன்னு அவங்களுக்கும் புரியும். அதுதான் காரணம். இது வந்து வியாபார ரீதியா ஜெயிக்கணுங்கிறதுக்காக எடுக்கப்பட்ட படம் தான்.
இல்ல, இதுல ஒரு கேள்வி எழுது. இப்ப நீங்க எதுக்காக வந்து மாரி செல்வராஜ் ரஞ்சித்தை ஒப்பிட்டுட்டே இருக்கிறீங்க? இதுல அவர்களை பார்த்து எடுக்கிறாங்க இல்ல அவர்கள் அவர்களை ஏன் நீங்க மாடலா குறிப்பிடுறீங்க?
இப்போ மாரி செல்வராஜ் வந்து ஒரு ஐந்து படங்களை இயக்கியிருக்காரு. பரியேறும் பெருமாள் இருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா பைசன் வரைக்கும், வாழை உட்பட உங்களுக்கு வாழை படம்னு ஒரு படம் வந்துச்சு, சரிங்களா? அந்த படத்துல வாழை வந்து இவர் தான் சுமக்கிற மாதிரியும் வேற யாருமே சுமக்காத மாதிரியும் கதைகள் இருக்கு. அது ஏதாவது ஒரு முதலாளிங்கிற ஒரு இருக்கிறவங்க வந்து நீ இந்த லாரியில நீ இப்படித்தான் தொங்கிட்டு போகணும், இப்படித்தான் ஏறிட்டு போகணும் அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த கதையில இருக்கு, புரியுதுங்களா? ஆனா வாழை சுமது நாடாரு தேவரு தேவேந்திரகுல எல்லாருமே வாழை சுமந்த கதை தான். குழந்தைகள்ல சின்ன பையனா இருக்கும்போது பள்ளிக்கூடங்கள் போகும்போது அது பார்ட் டைம் ஜாபா போயிட்டு இருந்தவங்க தான் தென் மாவட்டங்கள்ல. ஆனால் குறிப்பிட்டு ஒரு சமுதாயத்தை மட்டும் வச்சு அவங்க நாங்கெல்லாம் இப்படி எல்லாம் வாழ்ந்தோம், இப்படி எல்லாம் நான் கஷ்டத்தை அனுபவிச்சோம், இந்த மாதிரி வாழ்க்கையை தான் நான் இருந்தேன், இப்படியெல்லாம் நான் வந்து ஜாதினால கஷ்டப்பட்டேன், இப்படியெல்லாம் அஹ் சிரமப்பட்டேன்னு எடுக்கிறதும், அதே சமயத்துல பைசன் படத்துல ஆஹ் மணத்தி கணேசன் பட கதையை எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் வெங்கடேஷ் பண்ணையார் கதையையும் ஆஹ் பசுபதி பாண்டியன் அவர்களோட கதையையும் எடுத்து இந்த படத்துல வச்சு அந்த கதை அந்த கபடிங்கிற மேட்டர் ஒரு சின்னதா அதுதான் கரு மாதிரியும், ஆனா முழுக்க முழுக்க இவர்களோட அஹ், கதையை கொண்டு வந்து கற்பனையாக ஒரு தவறாக சித்தரிச்சு காட்டுறதுனாலதான் இந்த படம் வந்து இன்னைக்கு எத்தனை நாள் ஓடிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா அது ஒரு கான்ட்ரவர்சி, அதனால ஒரு பணம் சம்பாதிக்கலாம், ஒரு பெருசா பேசும் பொருள் ஆயிடுச்சு, எல்லா ஜாதி தலைவர்களும் இதுல பேசுவாங்க, அப்ப பிரச்சனை உண்டாகும், அந்த பிரச்சனையில இவங்க எல்லாரும் சம்பாதிக்கலாம். பணம் சம்பாதிக்கிற நோக்கத்தோட தான் மாரி செல்வராஜ், பாரி ரஞ்சித் போன்றவர்களும் எடுக்கிறாங்க. இன்னைக்கு எந்த காலகட்டத்துல அது நடந்துச்சு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல நடந்துச்சு. நீங்களும் ஒத்துப்பீங்க, நானும் ஒத்துப்பேன், அனைவருமே ஒத்துப்பாங்க. அந்த காலகட்டத்துல மண்ணத்தி கணேசன் எப்படி வெளியே வந்தாரு? அவரும் ஒரு அவர் குறிப்பிட்ட எந்த சாதியை சொல்றாரோ அந்த சமுதாயத்தை சார்ந்தவர் தானே. அந்த தொண்ணூறுகள்ல எனக்கு அடக்குமுறை இருந்துச்சு, ரொம்ப என்னை நசுக்கப்பட்டா, நாங்களாம் வந்து ரொம்ப சிரமப்பட்டோம், ஒடுக்கப்பட்டோம்னு சொல்லி மாரி செல்வராஜ் இப்ப படம் எடுத்துட்டு இருக்காருல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல அப்படி வந்து கஷ்டப்பட்டு இருந்தாங்கன்னா, அவ்வளவு வந்து சிரமப்பட்டு ஒடுக்கப்பட்டிருந்தாங்கன்னா, சாதிய வன்மத்தோட பழகி இருந்தாங்கன்னா, இன்னைக்கு மண்ணத்தி கணேசன் இன்னைக்கு எப்படி இந்தியா லெவல்ல இருந்தார், ஆஸ்கார் அவார்ட்ல இருந்து எல்லாம் வாங்கினாரே, பாரத ரத்னால இருந்து, அப்படி எல்லா விதத்திலையும் இந்தியாவுக்கு விளையாண்ட மண்ணத்தி கணேசனை உயர்த்தி விட்டதை யாருன்னு யோசிக்கணும், சிந்திச்சு பார்க்கணும். அதே சமயத்துல எந்த சாதி உன்னை அடிச்சது அதை பார்க்கணும். அப்படி எந்த சாதி உன்னை குறிப்பிட்டு யாரையும் அடிக்கல. அப்படி அடிச்சிருந்த மண்ணத்தி கணேசன் மேல வர்றதுக்கு உறுதுணையா இருந்தது நாடார் சமுதாயம் தானே. அதே மாதிரி அவரோட கோச் யாரு, அவரோட பயிற்சியாளர் நாடார் சமுதாயத்தை சார்ந்தவர் தானே. சுற்றி இருக்கின்ற அனைத்து வாத்தியார் உட்பட அனைவருமே நாடாரத்தானே காமிச்சாங்க. அப்போ யாரு உன்னை அடிச்சது? அப்போ குறிப்பிட்டு வெங்கடேஷ் பண்ணையார் அவர்களை ஒரு வில்லன் மாறி வில்லன் மாதிரியும் பசுபதி பாண்டியன் அவர்களை ஒரு போராளி மாதிரியும் காட்டுவதற்கு என்ன உள்நோக்கம்? இந்த சினிமால உன் சமுதாயத்தை சார்ந்தவரை நீ வந்து ஒரு போராளியா காட்டுற, அதே இன்னொரு மாற்று சமுதாயத்தை சார்ந்தவரை வெங்கடேஷ் பண்ணையார் அவர்களை வில்லனா காட்டுற, என்ன காரணம்? அப்போ இது தவறான நோக்கமா இல்லையா? நாங்க வெங்கடேஷ் பண்ணையார் அவர்களை சொல்லிடுறேன் சார், ஒரு சொல்லிடுறேன்.
இல்ல, இரு இரண்டு பேருக்கும் ஒரு முரண்.
வெங்கடேஷ் பண்ணையார் அவர்களை நாங்க வந்து ஒரு கடவுளா பாக்குறோம்.
ஆ
அவரோட அஹ் நிகழ்வுக்கு நாங்க வந்து வீர வணக்கம் செலுத்துவதற்கு நாங்க இங்க தமி கொங்கு மண்டல பகுதியிலிருந்து எண்ணற்ற நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் ஆயிரக்கணக்கார் பல்லாயிரக்கணக்கார் வந்து கூடுறாங்க. அப்ப நாங்க ஒரு கடவுளா பார்க்கக்கூடியவரா இருக்கிறோம். அப்படி இருக்காரு, அவர் சமுதாயத்துக்காக வாழ்ந்தார், மறைந்தார், அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அப்படி இருக்கும் பொழுது எங்களுக்கு அந்த மாதிரி வில்லனா காட்டும் போது எங்களுக்கு கோவம் வரத்தானே செய்யும். அது நியாயம் தானே?
ஓகே. இல்ல இல்ல வில்லனா காட்டியிருக்காருன்னு எப்படி சொல்றீங்க? ரெண்டு பேருக்குமான முரண்பாடு, இருவருக்குமான பிரச்சனை, இரு சமூகங்களுக்கு இடையில இருக்க ஒரு பரந்துபட்ட பிரச்சனை அப்படிதானே காமிச்சிருக்காரு. வரலாற்றை தானே பதிவு செஞ்சிருக்காரு.
நீங்க படம் ஃபுல்லா பாத்துட்டீங்களா?
ம் பாத்தேங்க.
ஆஹ் அப்படி இருக்கும் நான் சொல்ற கேட்டுக்க. முதல் சீன்ல முதல் பாண்டியராஜன் கேரக்டர் ஒரு ஹோட்டல்ல வச்சு இரண்டு நபர்களை கொல்றார்.
ஆமா
கொல்லும் பொழுது அந்த சுவர் ஒட்ட சுவரொட்டி இருக்கு இல்லையா, போஸ்டர், அதை மிதிச்சுட்டு வந்துதான் ஆஹ் கொல்றார். அப்போ நம்ம கணக்குல என்ன, அவர் வந்து கந்தசாமி கேரக்டர், ஆஹ் லால் சார் நடிச்சார் இல்லையா, அந்த கேரக்டர் உள்ள ஆட்களை தான் கொலை பண்ற மாதிரி காட்டுறாங்க.
ஆமா
புரியுதுங்களா?
ம்.
அதை சிம்பாலிக்கா வச்சிருக்காங்க. அப்புறம் கட் பண்ணா ஹீரோவும் அவங்க அப்பாவும் ஒரு கோர்ட் நீதிமன்றத்துல உட்காந்துருக்காங்க, வளாகத்துல இருக்காங்க. அப்போ ஹீரோ என்ன கேக்குறாரு? அப்பா பாண்டியராஜன் நல்லவர்னு சொன்னியே, அவரு கொலை பண்றாருப்பான்னு கேக்குறாரு. டயலாக் என்ன வச்சிருக்காரு அப்பா?
ம்.
இவரு அவர் பேர் என்ன, பசுபதி என்ன சொல்றாரு?
ம்.
அவரு நல்லவரு, ஆஹ் எல்லா வேலிகளையும் உடைக்கணும்னு நினைக்கிறாரு, வரப்புகளையும் அகற்றணும்னு நினைக்கிறாரு, நமக்கா நமக்கான கள போராளி அவர் தான் அப்படிங்கிற மாதிரி டயலாக் பசுபதி வச்சிருக்காரா இல்லையா? அப்ப அவர் ஒரு போராளியா காமிக்கிறாங்க. ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு குரல் கொடுக்கிறவராக பசுபதி அஹ் சொல்றாரு. யாரைய? பாண்டியராஜாவை சொல்றார்.
ம்.
அதை நீங்க சிந்திக்கணும். கட் பண்ணா ஒரு ஏலம் நடக்குது. அந்த ஏலத்துல ஆஹ் கந்தசாமி அவர்களுடைய ஆட்கள் ஏலம் எடுக்கும் பொழுது இப்படி பாண்டியராஜா வந்து உட்காந்து பேசும் பொழுது என்ன சொல்றார்? இது காலங்காலமா இப்படிதான் நடக்குது, நீ யார் இப்ப வந்து கேக்குற, கிளை போடான்னு சொல்றாங்க. வெளியே வந்தோன்னையும் அவர் ஒரு இடத்துல நின்று குழுவா நின்று பேசிட்டு இருக்கும் போது இங்கெல்லாம் வந்து பேசுற நீ யாரான்னு கேக்குறது யாரு? நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர் தான் நாம பார்க்கணும். ஏன்னா அவர் கந்தசாமி அவர் தரப்புலதான் வந்து பேசுறாரு நீங்க வச்சுக்கங்க, அதுதான் உண்மை. அதுல அப்படித்தானே காமிக்கிறாங்க.
ஓகே.
அப்படி காக்கும்போது ஏன்டா சோத்துக்கே வழி இல்லாதவன் பிச்சைக்கார நாயின்னு சொல்லி நாடார் சமுதாயம் அவங்கள திட்டினதாகவும், யாரு பாண்டியராஜாவை திட்டினதாகவும், பாண்டியராஜா வந்து அப்பதான் அடிக்கிறாரு. புரியுதுங்களா? அப்ப யாரு இல்ல? அப்ப கந்தசாமி தானே வில்லனா காட்டுற மாதிரி இருக்கு, போராளியா காட்டலையே.
ஓகே.
நீங்க புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
இல்ல நீ ஓகே. இல்ல நீங்க சொன்னது போலயே ஒரு நபர் அப்படி காமிச்சா கூட நீங்க சொன்னது போலவே அவரை உயர்த்தியது, சுற்றி இருந்து சப்போர்ட் பண்ணது எல்லாமே நாடார் சமூகத்தை காட்டியிருக்காங்கல்ல.
ம். அதைத்தான் நான் சொல்றேன். நீ இங்கதான் வந்து தவறா புரிஞ்சுக்கிறீங்க.
ம்.
அவரு கபடி பிடிக்கும், கபடி பிடிக்கிறதுனால அவர் வந்து அந்த விஷயத்தை நல்லது பண்ணாருங்கிற மாதிரி காமிச்சாலும் கூட அது உண்மையும் கூட.
ம்.
ஆனால் இது தனிப்பட்ட இருவருக்கு நடந்த விரோதம். அது ப பாண்டியராஜா கேரக்டர் எதனால பிரச்சனையாகுது, ஆஹ் கந்தசாமியோட அவருடைய ஃபேமிலியில எப்படி இவரு பாண்டியராஜா வர்றாரு, எந்த கட்ட பஞ்சாயத்து பண்றதுக்காக வந்து இந்த பிரச்சனை உருவாகுது, முதல் கொலையை யாரு பண்றா, இது எல்லாத்தையும் நாம பார்க்கணுமா பார்க்க கூடாதா?
ம்.
இது வரலாறு உண்மை உண்மையான வரலாறு இருக்குல்ல. அப்படி இருக்கும் பொழுது எப்படி இந்த படத்தை அனுமதிக்கிறாங்க?
ஓகே.
யாருகிட்ட அனுமதி வாங்கினார்? அந்த பசுபதி பாண்டியன் ஆஹ் தரப்புல அவரு அவங்க பொண்ணு இருக்காங்க பிரியா, அவங்க கட்சி வச்சு நடத்துறாங்க, அவங்ககிட்ட ஏதாவது பர்மிஷன் வாங்கினாங்களா, இல்ல நன்றி தெரிவிச்சாங்களா?
ம்.
அண்ணன் வெங்கடேஷ் பண்ணையார் அண்ணன் தரப்புல அனைத்து அவங்க உறவுகளும் இருக்கிறாங்க, அவங்க ச சைட்ல அவங்க மனைவிடமோ அவங்களோட உறவினரிடமோ யாராவது சுபாஷ் பண்ணையார் அண்ணன் அவர்களிடமோ யாராவது ப பர்மிஷன் வாங்கினாங்களா, இல்ல நன்றி தெரிவிச்சாங்களா? அப்படின்னு ஒற்றுமைக்காக எடுக்கிற இந்த படம் அப்படின்னு என்று சொன்னால், நீ பொதுவா நீ அவங்கள போய் சந்திக்க வேண்டாம்.
ஒரு மீட்டிங் போடுறீங்க, ஒரு செய்தியாளர் சந்திப்பு வைக்கிறீங்க. அந்த செய்தியாளர் சந்திப்புல அ நான் நினைத்து எடுத்த திரைப்படம் ரன் இரு இரு தரப்பரையும் ஒற்றுமைக்காகத்தான் இந்த படம் எடுத்தேன். அதனால இரு தரப்பினருக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ம்.
சொல்லலாமே! அதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை? சொல்லியிருக்கலாம்ல? ஏன் சொல்லல?
ஓகே, ஓகே. இந்த இந்த ஓகே.
ஆ.
இந்த படத்துக்கு வாங்க. தேசிய தலைவர். இதுல இதுல அதே தான் நான் கேட்கிறேன்.
ம்.
இதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை? காமராஜரை எந்த விதத்துல அவங்க இப்ப நீங்க வந்து இமானுவேல் சேகரனோ ஒரு ஒரு நிமிடம்.
சார். ஒ ஒன்
இமானுவேல் சேகரனோ, காமராஜரையோ அவர்கள் வந்து ரெஃபரன்ஸா காமிச்சிருக்கிறாங்க. இது வந்து இப்ப நீங்க சொன்னது போல பைசன் அப்படிங்கிறது ஒரு வரலாற்று புனைவு, ஃபிக்ஷன். பட் இங்க தேசிய தலைவர் திரைப்படம் அப்படிங்கிறது அப்படி கிடையாதுல்ல. வரலாறு அப்படியே எடுத்து வச்சிருக்கிறாங்க. அப்படிங்கும் பொழுது உள்ளத தானே எடுத்து வச்சிருக்க முடியும்.
சார்.
கற்பனையா எடுக்க முடியாதுல்ல.
வரலாறு உண்மை வரலாறு எடுத்து எடுத்து வைக்கணும் சார். உண்மை வரலாறு எடுத்து வைக்கணும். ஒரு தேசிய தலைவர், மாநில தலைவர் யாரு?
ம்.
காமராஜர் ஐயா. காங்கிரஸோட தேசிய தலைவரா இல்லையா?
ம்.
சிந்திச்சு பார்க்கணும். ஆனா இவரு அ முத்துராமலிங்க தேவர் ஒரு வட்டார தலைவருங்க. ஒரு மாவட்டத்துக்கார தலைவருங்க.
ம்.
அதே மாரி அவர் ஏழை குடும்பத்தை சேர்ந்தவர் இல்ல காமராஜர் ஐயா. ஏழ்மையாக வாழ்ந்தார். ஆனா அவர் ஏழை இல்ல.
ஓகே.
அத சிந்திச்சு பார்க்கணும். அப்படி வ இப்படி இருக்கும்போது ஒரு வட்டார தலைவர் வந்து மாநில தலைவருக்கு நான் உதவி ஆட்டுக்குட்டி வழங்குறேன், அ உதவி பெறணும்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்? அப்புறம் படிக்காதவர் முதலமைச்சர் ஆகுவதற்கு தகுதி இல்லைன்னு சொல்றதுல எந்த விதத்துல எதுக்கு அந்த மாரி டயலாக்லாம் வைக்கணும்?
அப்ப
அப்போ ஏதோ ஒரு விஷயத்துல ஒரு கான்ட்ரோவர்சியான அ காமராஜரை தான் நாடார்லாம் பொங்கி எழுவாங்க.
சரி, அப்ப உண்மையிலே ம். உண்மையிலே இருவருக்குமான
காமராஜர் தான் நாடார்லாம் பொங்கி எழுந்து வந்து அ பிரச்சனைய உருவாக்குவாங்க.
ஆ.
அ ஒரு வழக்கு தொடுப்பாங்க. அத பண்ண இத பார்ப்போம். இந்த படங்கள் வந்து பெரிய அளவுல பேசப்படும். ஏன்னா பெரிய ஆர்டிஸ்ட் இல்ல அந்த படத்துல. இப்ப சினிமாவ பொறுத்த அளவுக்கு என்னன்னா, ஒண்ணு பெரிய ஆர்டிஸ்ட் இருக்கணும்.
ம்.
அப்படி இல்லைன்னா இந்த மாரி ஒரு கான்ட்ரோவர்சியான படங்கள் எடுத்தா ஜெயிச்சிடலாம். அந்த ஒரு மனநிலையில தான் இவங்கலாம் இந்த மாரி படங்கள் எடுக்கிறாங்கங்கிறேன்.
ஓகே. இல்ல இப்போ உண்மையிலேயே அப்ப தேவர் அவர்களுக்கும், அ இவரு அ காமராஜர் ஐயா அவர்களுக்குமான உறவு எப்படி இருந்தது?
அவங்க வந்து இங்க பாருங்க, இப்பவும் சொல்றேன். காமராஜர் ஐயாவுக்கும், தேவர் ஐயாவுக்கும் நல்லிணக்கத்தோட நல்ல ஒ சரியான நட்பு ரீதியா தான் எல்லாரும் இருந்தாங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சினிமாவுக்காக கற்பனை கதைன்னு சொல்லிட்டு, ஒரு சில வார்த்தைகள், டயலாக்லாம் தப்பா வச்சு சென்சார் இருந்து தப்பிக்கிறக்காகவும், புரியுதுங்களா? அந்த மாரிலாம் வச்சுக்கிட்டு, அப்ப வந்து சென்சார்ல வந்து கேள்வி கேட்பாங்கல்ல. இப்ப சென்சார்ல வந்து இப்படி எடுக்கிறீங்களே, இதனால கான்ட்ரோவர்சி ஆகுமா? இதனால பிரச்சனை ஆகுமா? அப்படிங்கும்போது, இன்னைக்கு வ பைசன் திரைப்படத்துல ஒரு போஸ்டர கிழிக்கிற மா மிதிச்சுட்டு போற மாரி வச்சுட்டாவே, ஆட்டோமேட்டிக்கா அந்த வரலாறு தெரிஞ்சவனுக்கு புரிஞ்சிருமே! இப்ப அந்த மாரி ஒரு ஒரு அ தெரிஞ்சும் தெரியாத வைக்கிற மாரி வைக்கிறது, படத்துல.
சரி. சரி.
அந்த மாரி படங்கள்ல வச்சு ட டயலாக்ல வைக்கிறதுனால, இந்த பிரச்சனைகள் வரத்தான் செய்யுங்கிறேன் நானு.
சரி. இதுல ம். ஓகே. இதுல எந்த இடத்துல அ ஹரிநாடார் வந்து என்ன முகாந்திர அடிப்படையில இதுக்கு வழக்கு தொடுத்திருக்கிறாரு? அ காமராஜரை இப்ப அதுக்கு ஒரு தர்க்கபூர்வமா ஒரு ஆதாரம் குடுக்கணும்ல. இந்த இடத்துல இப்படியான காட்சிய பதிவு செஞ்சிருக்காங்கன்னு. அப்படி எப்படியான ஒரு காட்சி இருக்கு?
இப் இப்போ
அதை ஹரிநாடார் எப்படி குறிப்பிட்டிருக்காரு வழக்குல?
ஹரிநாடார் அவர்கள் வந்து வழக்கு தொடுத்ததுல வந்து அது சரியான முறையில வழக்கு தொடுத்திருக்காரு. என்னன்னு சொன்னா, நம்ம வந்து என்ன இந்த ஒரு எங்களுக்கு காமராஜர் ஐயாவை இழிவுபடுத்தும் விதமாகத்தான் இருக்குன்னு சொல்லித்தான் அவர் வழக்கு கொடுக்கிறார். அதுல என்னன்னா, ஒரு சீன்லயே வந்து பாத்தீங்கன்னா, காமராஜர் படிக்கல, அதுக்கு உனக்கு அந்த தகுதி இல்லைன்னு சொல்ற மாதிரி வசனங்கள் இருக்கு.
ம். ம்.
அதே சமயத்துல ஆட்டுக்குட்டி வந்து காம காமராஜர் ஐயாவுக்கு பரிசளித்ததா, தேவரையா பரிசளித்ததாகவும் இருக்கு. அந்த காட்சிகளை நீக்கணுங்கிற இதுல என்ன தவறு?
ம், ம்.
அவர் வந்து படத்தை பேன் பண்ணணும்னா படத்தை தடை செய்யணும்னு சொல்றதுக்கு இப்ப படம் ரிலீஸ் ஆகி இப்ப படமே ஓடல, எங்கேயும் ஓடல.
ம்.
அப்படி இருக்கும்போது படத்தை தடை செய்யணும்னா காட்சிகள் நீக்கிட்டு நீங்க ஓடிடில விடுங்க. ஓடிடி எப்படியும் விற்பாங்கல்ல, எஃப்எம்எஸ் சேல்ஸ் பண்ணுவாங்கல்ல.
ஓகே.
அப்ப தமிழகம் முழுவதும் எல்லா பக்கம் பார்க்கும்போது ஒரு பிரச்சனை உண்டாக்கும் தானே இருக்கும். காமராஜர் ஐயாவை இழிவுபடுத்தி பேசின திருச்சி சிவாவையே கண்டிச்சு அனைத்து இடத்துலயும் போராட்டங்கள் நடத்து நடந்துச்சு, நாடார் சமுதாயம் பண்ணுச்சு, புரியுதுங்களா? அதுக்கு அவர் வருத்தமும் தெரிவிச்சார். இது போல காமராஜருக்கு எங்கெல்லாம் ஐயாக்கு பிரச்சனை ஏற்படுதோ, அவரோட பேருக்கு எங்கெல்லாம் களங்கம் ஏற்படுகிறதோ அப்போதெல்லாம் நாடார் சமுதாயம் குரல் கொடுத்துட்டு தான் இருக்கு. அது போல இன்னைக்கும் நாங்க குரல் கொடுப்போம்.
சரி. இதே நாடார் சமுதாயம் அண்மையில கொஞ்ச நாளைக்கு முன்னாடி விஜய் இந்த கரூர் சம்பவத்துக்கெல்லாம் முன்னாடி விஜய் ஒரு நிகழ்ச்சி வச்சிருந்தாரு. அ கல்வி விருது விழா, மாணவர்களுக்கு விருது விழா நடத்துற அந்த நிகழ்ச்சியில விஜய் இளைய காமராஜர்னு புகழ்ந்தாங்க. அப்ப இந்த நாடார் சமுதாயம் என்ன செஞ்சது?
என்ன செய்யல? இதே சதா நாடார் அனைத்து ஊடகங்களையும் போட்டு கிளிய விஜய் அவர்களை கிளி கிளின்னு கிழிச்சோமே, யாரா இளையராஜா இளைய காமராஜர் அப்படின்னு சொல்லி கிழிச்சோமே, அவரே மன்னிப்பு கேட்டாரு.
ம். ம்.
ஊடகங்கள்ல வந்து அவரோட அபிஷியல் ஐடியில வந்து அவரோட காமராஜரையா நின்றுட்டு இருக்கிற மாதிரியும், இவர் நாற்காலியில் அமர்ந்திருக்கும் போது இருக்கும் பொழுது இதே சதா நாடார் ஒவ்வொரு ஐ தமிழ்ல இருந்து ஐபிசியில இருந்து எல்லா ஊடகத்திலையும் சந்திச்சு நான் மிகப்பெரிய அளவுல கண்டனத்தை தெரிவிச்சேன். நான் ஈரோட்ல மக்களை திரட்டிட்டு போய் போராட்டம் பண்ணேன்.
ம்.
அதுக்கப்புறம் மன்னிப்பு கேட்டாரு. யாரா இளையர கா காமராஜர்னு நாங்க பேசியிருக்கிறோம், அதுக்கு கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறோம், அதுக்கு மறுப்பு தெரிவிச்சு மன்னிப்பு வருத்தத்தையும் தெரிவிச்சிருக்காரு விஜய் அவர்கள். நாங்க எந்த இடத்துலயும் குரல் கொடுக்காமலாம் இல்ல, எல்லா இடத்துலயும் குரல் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம்.
இல்ல
நான் மட்டும் இல்ல, அனைத்து நாடார் சமுதாயம் கேள்வி கேட்டுட்டு தான் இருக்கு.
இல்ல விஜய் வந்து அந்த இடத்துல சூசகமா தானே சொன்னாரு. எந்த தலைவர்கள் கூடயுமே ஒப்பிடிக்க ஒப்பிடாதீங்க அப்படின்னு சூசகமா தானே சொன்னாரு. இளைய காமராஜர்ங்கிற அந்த பட்டம் எனக்கு எனக்கானது இல்ல அப்படின்னு நேரடியா சொன்னாரா என்ன?
அது அது அதத்தான் சொல்றேன். அது நாங்கெல்லாம் திட்டினதுக்கு அப்புறம், நாங்கெல்லாம் ஊடகத்துல காமராஜர் பேரன்கள் அனைவரும் திட்டும் பொழுது அவர்னால ஓட்டு வங்கி நாடார் சமுதாயம் எந்த இடத்துலயும் பிரிஞ்சு போயிருவாங்க.
ம். ம்.
அது அவங்க கட்சியில் இருக்கிற நாடாரே ஒத்துக்க மாட்டான்.
ம்.
உங்களுக்கு அந்த கட்சி ஒரு கட்சி கிடையாது, அது ஒரு குழு, ஒரு வாட்ஸ்அப் குழு. அந்த குழு வச்சுக்கிட்டு நீ அரசியல் பண்ணணும்னா ஒண்ணும் பண்ண முடியாது. முழுக்க முழுக்க அது வந்து அரசியல் ஆஹ் அரசியல் கட்சியா இருக்கின்ற ஒரு ஊடக பிரிவு, அவ்வளவுதான் பார்க்க வேண்டியதா இருக்கு.
சரிங்க. அ நிறைய விஷயங்கள் பேசியிருக்கிறோம். தொடர்ச்சியாக இன்னொரு தருணத்துல உரையாடுவோம். இணைப்பில் அ உடனடியாக இணைந்தமைக்கு நன்றி.
கண்டிப்பா. நன்றி.